ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Nainar நாகேந்திரனின் அறிக்கை. இன்று காலை Chennai நடுக்குப்பத்தில் பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு கடைசி நேரத்தில் அனுமதி தராமல் மக்களை அலைக்கழித்த திமுக அரசின் அதிகாரப்போக்கு நியாயமல்ல. திமுகவினர் நடத்தும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் உடனடியாக அனுமதியும் போலீஸ் பந்தோபஸ்தும் கொடுக்கிறது திமுக அரசு. பிரதமர் மோடி நாட்டு மக்களோடு கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு இத்தனை கெடுபிடிகளை விதிப்பது ஏற்புடையதல்ல. சுமார் 1000 மக்களுக்கு அறுசுவை விருந்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே தமிழக பாரதிய ஜனதா சார்பில் அனுமதி கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி ஆரம்பிக்கப் போகும் இறுதி தருணத்தில் அனுமதி இல்லை என கூறி அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த இடத்திலிருந்து நிகழ்ச்சியை வேறொரு புதிய இடத்திற்கு மாற்றியது திமுக அரசின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் நோக்கம். அந்த புதிய இடத்தில் LED திரைகள் அமைக்கப்படும் வரை ஒலிபெருக்கி மற்றும் கைபேசிகள் உதவியுடன் மக்களோடு மக்களாக பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை கண்டு களித்தோம் என கூறியுள்ளார்.